நாம் எதிர்பார்த்தது மாதிரியே ஈரான் மிக பயங்கரமான தாக்குதலை இஸ்ரேல் மேலே நடத்தியிருக்கிறாங்க. இது வந்து பதிலடி கொடுக்கப்படும் அப்படிங்கிறது முன்னாடி நம்ம தெரிஞ்சது தான். ஏன்னாக்க இஸ்ரேல் வந்து கள்ளத்தனமாக போய் அங்கே உள்ள உளவாளிகளோட உதவியோட பெரும் தலைவர்களெல்லாம் கொன்று தனது வஞ்சத்தை தீர்த்துக்கிறது. அதே சமயத்தில் இதற்கு பழி வாங்கும் முகமாக ஈரான் இப்போ வந்து தாக்குதல் கிட்டத்தட்ட இரநூறு மிசைல் அடிச்சிருக்கிறாங்க. அதில் வந்து இவங்க என்ன சொல்கிறாங்க, எல்லாத்தையும் நாங்கள் தடுத்துட்டோம் அப்படிங்கிறாங்க. ஆனால் வந்து அது காணொலியில் நம்ம பார்க்குறப்ப கரெக்டாக போய் அது வந்து இலக்கை போய் தாக்குது. இந்த அதாவது நீங்கள் வந்து அதை தடுத்து நிறுத்தினா நீங்கள் வான் வெளியிலேயே தான் மேலே தடுத்து நிறுத்துறதை நமக்கு காணொலியில் கா பார்க்க முடியும். ஆனால் அது மாதிரி இல்லை, நேராக போய் கரெக்டாக போய் பூமியில் போய் இறங்குது, வெடிக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். பயங்கர நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கு இஸ்ரேலுக்கு. அந்த உலக ஊடகங்கள்லாம் சொல்லுது, அங்கே வந்து டெல்லவிவில் வந்து மரண ஓலம் கேட்டது அப்படின்லாம் வந்து அவங்க சொல்கிறாங்க. இதில் வந்து இன்னும் முக்கியமான ஒன்று என்னாக்க, இராணுவ ஏர்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, நெவேட்டிம்னு சொல்லுவாங்க, அவனோட அவனோட இது இஸ்ரேலோடது. அந்த ஏர்பேஸை வந்து சூப்பராக தாக்கியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட எஃப் தேர்ட்டி ஃபைவ் முப்பது ஃபைட்டர் ஜெட்டு வந்து அழி அழிய அழிஞ்சிருச்சு அதில். அதான் நம்ம அந்த படத்துலையும் பார்க்குறது பாருங்கள். அதை வந்து அப்படியே காணொலியாக வந்துருக்குது, அதையும் நம்ம பார்த்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா இந்த அளவு பொருளாதார நெருக்கடிகள் கொடுத்து, அமெரிக்காவிலேருந்து பொருளாதார நெருக்கடிகள் கொடுத்து மீள முடியாத சிக்கலில் இருக்கக்கூடிய ஈரான் இந்த அளவு துணிஞ்சு அடிக்கிறான்னாக்க உண்மையிலேயே வந்து பாராட்டத்தக்க விஷயம். ஏன் தெரியுங்களா? இப்போ இஸ்ரேல் வந்து பெரிய வீரன் அப்படின்னு மாறு தட்டிக்கிறாங்களே, அதெல்லாம் சும்மா ஒரு ஒன்றுமே இல்லை. ஏன்னு தெரியுங்களா? அமெரிக்கா இல்லைனாக்க இஸ்ரேல் கிடையாது. அமெரிக்காவுடைய உதவியோடு தான் குலைக்க ஆரம்பிப்பாப்புல நெத்தன்யாகு. அந்த ஏர்பேஸை அடித்து நொறுக்கின இடங்கள்லாம் பாருங்கள், இதெல்லாம் வந்து காணொலியாக வந்திருக்குது. அதை நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போட்டிருக்கிறேன். அந்த ஏர்பேஸ் வந்து சுத்தமாக அடித்து நொறுக்கிறேன். கிட்டத்தட்ட முப்பது ஜெட் ஃபைட்டர் வந்து போயிடுச்சு இஸ்ரேலுக்கு. இது ஸ்டார்டிங் தாங்கிறாங்க, இன்னும் இருக்குங்கிறான் ஈரான். இதுக்கு பதிலடியாக இவன் என்ன பண்ணுவான்னாக்க, ஆயில் டேங்கெல்லாம் இப்போ ஆயில் ரெஃபரன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து தாக்குறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உண்டு. அது எந்த அளவு சாத்தியப்படும்னு தெரியல.
இப்போ வந்து என்னன்னாக்க, இதில் வந்து அமெரிக்காவுடைய யூத வியாபாரிகளுக்கு நிறைய காசு பார்க்கலாம். இதில் இந்த இது வந்து சண்டை நடக்கிறதோட மெயின் ரீசனே என்ன தெரியுங்களா? அமெரிக்காவில் உள்ள யூத வியாபாரிகளுடைய ஆயுத கம்பெனிகள் இருக்குங்கள்ல, அதெல்லாம் வந்து இது மாதிரி சண்டைகள் நடந்தால் தான் அவங்களுக்கு லாபம் பார்க்க முடியும். அதனால தான் உலகத்தில் எங்கே பார்த்தாலும் சண்டைகளை மூட்டி விட்டு அது வந்து நான் வந்து உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், எதுவுமே சண்டையே ஒன்றுமே இல்லைன்னா கூட நான் உனக்கு ஹெல்ப் பண்ணுறேன், நீ போய் அவனை போய் லைட்டாக ஒரு தட்டு தட்டு தட்டிட்டு வா. அது மாதிரி தான் பாகிஸ்தானுக்கு கொடுத்து அவன் வந்து கெடு அவனெல்லாம் கெடுக்கிறது. இந்தியாவை போய் கொஞ்சம் பிரச்சனை பண்ணு, உனக்கு நான் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறேன், இது மாதிரிலாம் பண்ணி தான் அவனு வந்து இந்த யூத வியாபாரிகள் பண்ணக்கூடிய அழிச்சாட்டியம் தான் இப்போ உலகம் முழுக்க நடந்துகிட்ருக்குது. என்னங்க இது வந்து இப்போ இதில் பாதிக்கப்படுறது யார்? அமெரிக்கா தான். என்ன பண்ணுவான்? அமெரிக்காவில் அந்த அரசாங்கம் வந்து யூதர்களுடைய தயவு இல்லாமல் நடக்க முடியாது. அங்கே எப்படி நம்ம நாட்டில் வந்து மூணு பெர்சன்ட் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களை தவிர்த்துட்டு அரசியல் செய்ய முடியாதோ மத்திய அரசுகள் மாநில அரசுகளும் சிலது, அதே நிலைமை தான் அங்கே. அவங்க வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் இருப்பாங்க. ஆனால் மெயினான இடங்களெல்லாம் அவன் இருந்துக்கிட்டு ஆட்டி வைப்பான். நம்ம இந்திய அரசியல் எப்படி ஆட்டி வைக்கிறாங்களோ அதே மாதிரி அமெரிக்க அரசியலையும் ஆட்டி வைக்கிறான். அதனால தான் வந்து அவன் வந்து வாலண்டரியாக ஒடியாந்து வந்து இஸ்ரேலுக்கு வந்து உதவி பண்ணுறது. அந்த தைரியத்தில் தான் வந்து இஸ்ரேல் வந்து எல்லா பிரச்சனைகளையும் பண்ணுறது. அவனை வந்து தனிச்சு மட்டும் நிற்க சொல்லுங்கள், ஒரே நிமிஷத்தில் ஈரானாக இருக்கட்டும் இல்லை ஹிஸ்புல்லாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும் ஒரே நிமிஷத்தில் அடித்து நொ நொறுக்கி எடுத்துருவாங்க. அதுதான் இங்கே நம்ம பார்க்குறது. அவன் வந்து அமெரிக்காவோட சப்போர்ட்னால தான் வந்து இந்த இஸ்ரேல் இந்த துள்ளு துள்ளுறது. அப்புறம் இந்த இதில் வந்து இப்போ நிறைய ஊழலும் நடக்கும். இப்போ சண்டையில் போய் நீங்கள் போய் கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. எவ்வளோ எத்தனை கோடி கேட்குறானோ அத்தனை கோடி தூக்கி நீ கொடுத்தாகணும். அப்போது இதுலேருந்து யா யாருக்கு லாபம் அடைகிறான்? இப்போது யூத வியாபாரிகள் லாபம் அடைகிறான். அப்பாவி பொதுமக்கள் சாகிறது, அதில் வந்து பலன் அடைகிறது யூத வியாபாரிகள். அதுதான் பாருங்கள். இது இல்லாமல் வந்து டெல்லவியல் நகரில் துப்பாக்கி சூடு நடந்துள்ளது. அங்கே வந்து பயங்கரமாக கிரவுண்ட் ஃபோர்ஸ் போய் அடிச்சிருக்கிறாங்க, ஹிஸ்புல்லாவோட கிரவுண்ட் ஃபோர்ஸ் போய். அதில் வந்து அஞ்சு பேர் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ இப்படி ஓடிட்டுருக்குது. இது வந்து நம்ம வந்து இதில் பாதிக்கப்படுறது இப்போ வந்து ஆயில் டேங்கில் அடித்து நொறுக்கிறதுக்காக ஆயில் வ அதாவது என்ன சொல்கிறது, எண்ணெய் கிணறுகள் இருக்குங்கள்ல, அதெல்லாம் வந்து இஸ்ரேல் அழிக்க போகிறான்னு பேச்சு வருது. அது எந்த அளவு சாத்தியப்படும்னு தெரியல. இது வந்து அப்படி வந்துச்சுன்னா மூணாம் உலக போகிற அது மாறிடும்.
இப்போ வந்து நம்ம இந்த சண்டை உக்கிரமாக வச்சுட்டாக்க எண்ணெய் விலை தாறுமாறாக ஏற ஆரம்பிச்சிடும். எண்ணெய் இப்போ வளைகுடா நாடுகளுக்கு ஒரு லக்கா போயிடும். இப்போ தான் குறைஞ்சி ஓரளவு லெவலில் இருக்குது. இப்போ மேற்கொண்டு அதிகமாக போச்சுன்னா நம்ம நாடுகள்லாம் வந்து பெரிய கடன் சுமையில் தள்ளப்படும். ஏன்னா அந்த அவங்க சொல்கிற ரேட்டுக்கு தான் நம்ம வாங்க வேண்டிய இருக்கும். அப்போது ஏற்கனவே பொருளாதாரத்தில் நலிஞ்சு போயிருக்கிற நம்ம மேலும் மேலும் வந்து கடன்கள் அதிகமாகும். இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அது இல்லாமல் இந்தியா வந்து ஈரானில் பெரிய ப்ராஜெக்ட்லாம் நடத்திக்கிட்டு இருக்குது. இப்போ சண்டை உக்கிரமாச்சுனாக்க அதெல்லாம் பாதியிலே நிறுத்தப்படும். அதுக்கு வரக்கூடிய பணங்கள்லாம் வராமல் நின்று போயிடும். அது ஒன்று இருக்குது. அது இல்லாமல் அங்கே வேலை செய்யக்கூடியவங்க செவிலியர்கள் முதற்கொண்டு நிறைய பேர் அங்கே வந்து நம்ம இந்தியர்கள் தொழிலாளர்களாக வேலை செஞ்சிட்ருக்கிறாங்க. அத்தனை பேரும் திரும்பி வந்தாங்கனாக்க அது தாங்கக்கூடிய சக்தியும் நமக்கு இல்லை. ஏன்னா ஒரு நாடு அந்த குவைத்து பிரச்சனையிலே நம்ம எவ்வளோ திக்குமுக்காடணும், ஈரான் ஈராக் போரில் எவ்வளோ திக்குமுக்காடணும் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். கொரோனா பீரியடில் எவ்வளோ பிரச்சனைகள் வந்துச்சு அதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா நம்மளுடைய அதாவது வருமானமே வந்து வெளிநாட்டை நம்பி தான் இருக்குது. வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய பணத்தை நம்பி தான் இருக்குது நம்ம இந்திய நாடு. அதையும் நம்ம பார்க்குறோம். அதான் ஒரு கமெண்டில் போட்டிருந்தாப்புல, நெத்தன்யாகு குலைக்கிறாருனாக்க அதுக்கு பின்னாடி அமெரிக்கா இருக்குதுன்னு அர்த்தம். என்றைக்கெல்லாம் அமெரிக்கா இருக்க சப்போர்ட் பண்ணுதோ அப்போல்லாம் வந்து நெத்தன்யாகுடைய பேச்சு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். உலகத்தையே தான் வந்து கண்ட்ரோலில் வச்சுருக்கிறது மாதிரி பேசுவாப்புல. அந்த அமெரிக்காவுடைய சப்போர்ட் இல்லைன்னு வச்சுங்களேன், அப்படியே அவன் அமைங்கிடுவாப்புல, பேச்சு மூச்சே இருக்காது. ஆக இஸ்ரேலுங்கிற ஒரு நாடு தனிச்சுலாம் இயங்கவும் முடியாதுங்க எந்த காலத்துலேயும். யாராவது ஒரு ஆள் சப்போர்ட்டாக வச்சு தான் அவன் நடத்தணும். அதுக்கு அமெரிக்கா ஃபுல் சப்போர்ட் பண்ணுவான். அதுக்கு காரணம் ஜோ பைடன் தன்னுடைய ஆட்சியை கொண்டு போகணும். அங்கே யூதர்களை பகைச்சிக்கிட்டாக்க ஜோ பைடன் அங்கே ஆட்சி செய்ய முடியாது. எப்படி நம்ம நாட்டில் பிராமணர்கள் சப்போர்ட் இல்லாமல் ஒரு ஆட்சியை ஒழுங்காக போக முடியாதோ, ஏதாவது பிரச்சனை பண்ணி அந்த ஆட்சியை கவுத்துருவாங்க, ஏதாவது பண்ணிடுவாங்க. அதுதான் இங்கே அமெரிக்காவிலையும் இஸ்ரேலையும் நடக்குது.